ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல ஏகே நடிப்பில் வெளியாக உள்ள குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு கடைசி நேரத்தில் சென்சார் போர்டு வைத்துள்ள முக்கியமான உத்தரவு மற்றும் கண்டிஷன் என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு திரைப்படத்தோட ரன்னிங் டைம் என்ன, என்ன சான்றிதழ் கிடைச்சிருக்கு அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோவில் டேட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு நீங்கள் டிக்கெட் புக் பண்ணலாம் இல்லை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். படம் வெளியாக இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது. ஸோ ஏப்ரல் 10ஆம் தேதி உலகம் முழுவதும் படம் வெளியாக போகுது. ஸோ படம் பார்க்க நீங்கள் எவ்வளோ ஈகராக இருக்கீங்க அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அன்பா, censor board good bad ugly திரைப்படத்திற்கு என்ன ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு திரைப்படத்தோட ரன்னிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 20 நிமிடங்கள் அப்படின்றக்கான ஒரு தகவல் ஆல்ரெடி வெளியாகி இருந்தது. ஸோ பெரிய நடிகர்களோட திரைப்படம் அப்படின்னால கிட்டத்தட்ட 2 மணி நேரம் 45 நிமிடம் அல்லது 3 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் வந்து இருக்கும். ஆனால் தற்பொழுது குட் பேட் அக்லி திரைப்படம் 2 மணி நேரம் 20 நிமிடம் அப்படின்றக்கான ஸோ ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. இது ரசிகர்களை நிம்மதியடைய வச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு UA சான்றிதழ் கிடைச்சிருக்குது. இந்த மாதிரி படத்தோட அடுத்தடுத்த அறிவிப்புகள் எல்லாம் வெளியாகிட்டு இருக்கும் நிலையில தற்பொழுது குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு சென்சார் போர்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒரு கண்டிஷன் வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது எல்லாருக்குமே தெரியும், இந்த ஒரு திரைப்படத்தில் எந்த ஒரு சீன்ஸுமே கட் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஒரு பெருமையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படம் பண்ணியிருப்பதாக ஆல்ரெடி ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருந்தது. இருந்தாலும் தற்பொழுது இந்த ஒரு திரைப்படத்தில் நிறைய கெட்ட வார்த்தைகளை இந்த ஒரு திரைப்படத்தில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்களாம். இந்த ஒரு காரணத்தினால கெட்ட வார்த்தைகளை, அதாவது அக்லி வார்த்தைகளை எல்லாம் சென்சார் போர்டு படக்குழுவினர்களை மீட் பண்ண சொல்லியிருக்கிறாங்களாம். படக்குழு தரப்பில் இருந்த எங்கெல்லாம் பேட் வேர்ட் வருதோ அதையெல்லாம் மீட் செஞ்சிருப்பதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஒரு பெரிய ஹீரோவாக இருந்துட்டு அந்த ஒரு திரைப்படத்தில் நிறைய பேட் வேர்டு யூஸ் பண்றது ஸோ ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. தற்பொழுது அதை மியூட் பண்ணி இருந்தாலும் மியூட் பண்ண இடத்துல ஏதோ ஒரு பேட் வேர்டு யூஸ் பண்ணிருக்காங்க அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். இது இந்த ஒரு திரைப்படத்திற்கு ஒரு மைனஸாக வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குது. ஓகேன்பா, நீங்க சொல்லுங்க, குட் பேட் அக்லி திரைப்படத்தில் நிறைய பேட் வேர்டு யூஸ் பண்ண காரணத்தினால அதை மீட் பண்ண சொல்லியிருக்கிறாங்களாம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.